வணக்கம். இன்று கே ஆர் மீராய் என்ற மலையாள எழுத்தாளர் அவர்களின் சூர்பனகை என்ற சிறுகதை தொகுப்பிலிருந்து செய்திகளின் நாற்றம் என்ற கதையுடன் தான் கதை சொல்லும் நேரத்தில் இன்று நான் இணைந்து கொள்கிறேன். இந்த கதையை மொழிபெயர்ப்பாளர் கே வி சைலஜா அவர்கள் மொழிபெயர்த்திருக்கின்றார். இப்போது தயாராகுங்கள், கதையை கேட்போம். செய்திகளின் நாற்றம். சதை அழுகுவது போலொரு நாற்றம் அது. அண்ணா சந்தோஷ் பால் அவளுடைய இருபத்தி ஆறு வருட சுவாச பழக்கமுள்ள மூக்கை நுட்பமாக்கி மணம் பிடித்தாள். யாராயிருக்கும் இது? நாற்றம் மிக தூரத்திலிருந்து வந்தது. அதனால் வீட்டுக்குள் இருந்து இல்லை என்பது நிச்சயித்து கொண்டாள். ஒருவேளை நீண்ட நாள் படுக்கையில் கிடந்து படுக்கை புண் வந்த ஒரு நோயாளிடம் இருந்தா, இல்லை ஏதாவது மயானம் காக்கும் வெட்டியானிடம் இருந்தா? மேலே சொன்ன மூன்று பேரில் ஒருவரிடம் இருந்துதான் இந்த நாற்றம் வர வேண்டும் என பத்திரிகையின் கடைசி பத்தியில் புதிய செய்திக்காக இடம் ஒதுக்கும் அவசரத்திலும் அனா தீர்மானித்தாள். புதிய செய்திக்கு செய்தி கொண்டு வருபவன் செக்யூரிட்டியின் பல கேள்விகளுக்கும் பதில் சொல்லிவிட்டு பாஸ் வாங்கி கொண்டு படியேறி வரப்போகிற நிதானத்தின் மீது எரிச்சலுற்று பொறுமையின்றி உட்கார்ந்திருந்தாள். அவன் மாடி ஏறி வந்தவுடன் வழக்கம் போல நிமிர்ந்து பார்க்காமல் நாற்காலியை காட்டி உட்காரச் சொல்ல வேண்டும் என அண்ணா தீர்மானித்தாள். அதே நேரம் அவன் அறியாமல் இடது கண்ணால் ஓரப்பார்வை பார்த்தாள். அவனுடைய முகத்தின் ஆச்சரியத்தை கணித்துவிட முடியும். முகத்தை நிமிர்த்தாமல் அரவம் கேட்காமல் என் வரவை நீங்கள் எப்படி உணர்ந்தீர்கள் என்று அவன் ஆச்சரியப்படக்கூடும். ஆனால் அதை பொருட்படுத்தியதாகவே காட்டிக்கொள்ளப் போவதில்லை. ஏனென்றால் சந்தோஷின் முகத்தில் இப்படியான ஆச்சரியத்தை பார்த்து பார்த்து பழக்கமாகிவிட்டது. அது ஒரு காலம். அப்போதெல்லாம் மூன்று மணிக்கு முன்பே ஆனால் மூன்றாவது பதிப்பினை அவசரப்பட்டு முடித்து விடுவாள். எடிட்டரின் இரவு நேரப்பணி முடிந்து செய்தி அறையின் நட கடைசியிலிருந்து பார்க் அவென்யூ ஷேவிங் லோசனின் சீரான மணம் வரும். கூடவே தூக்க கலக்கமுள்ள கண்களை கசக்கியவாறு சந்தோஷம் சத்தமில்லாமல் வருவான். கம்ப்யூட்டர் ஸ்கிரீனிலிருந்து தலையை திருப்பாமலும் முகத்தை நிமிர்த்தாமலும் அனிச்சையாய் அண்ணா சொல்வாள், ஃப்ளாஸ்கில் காஃபி இருக்கு. திருமணமான ஆரம்ப நாட்களில் அது சந்தோஷுக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. தலையை திருப்பாமல் நீ எப்படி என்னுடைய வருகையை தெரிந்து கொள்கிறாய் என்று கேட்பான். அப்போதெல்லாம் தலையை திருப்பி மிகுந்த பிரியத்துடனும் பெருமிதத்துடனும் அண்ணா சொல்வதுண்டு, that's nose for news.
அண்ணா தன்னை அறியாமல் தன் மூக்கை தடவி பார்த்தாள். அப்போதும் அதே நாற்றம் திரும்பி வந்தது. செக்யூரிட்டி கேபின் வரை இப்போது அந்த நாற்றம் பரவி இருக்கும் என அண்ணா யூகித்தாள். ஆனால் அதற்காக தலையை நிமித்தவோ பரபரத்தை எதிர்பார்ப்போ இன்றி பதற்றமற்றிருந்தாள். தன் நாற்பத்தெட்டு வயது அனுபவத்தில் இப்படி வருகிற செய்திகளின் நாற்றம் எங்கும் தங்கிவிடப் போவதில்லை எனவும் எப்படியும் தன்னை வந்தடையும் எனவும் அவள் அறிந்திருந்தாள். இதழை முடிப்பதற்கான இறுதி நேரம் சமீபித்திருந்தது. பத்திரிகை ஆசிரியருக்கு இந்நேரமே டெட்லைன் என்று கடைசி நிமிடம். எனக்கு ஒரு டெட்லைன் சொல்லு. முன்பெல்லாம் வெளியில் போகும் சந்தோஷ் தான் எவ்வளவு நேரம் கழித்து வரலாம் என்பதை இப்படி கேட்பான். டெட்லைன் இல்லாமல் எந்த வாழ்க்கை, எந்த நிகழ்வு பூர்த்தியாகிறது? சனி பிறந்த பிறகு குளிக்கவோ சாப்பிடவோ நிமிட நேரத்தை செலவிடும் போதும் கேட்பான், என்னுடைய டெட்லைன் என்ன? அனாவுக்கு சீக்கிரமாக தன் வேலையை முடிக்க தோன்றினாலும் சமீபமாக அவளுடைய பணி எப்போதும் தாமதமாகிறது. இன்று கூட சொல்லிக் கொள்வது போல மாற்றங்கள் ஏதும் நான்காம் கட்ட பத்திரிகையாளரின் பக்கத்தில் இல்லை. முதல் கட்டத்தின் தொடுபுழா இருளான் குன்னேல் சூரியகுமாரை மாற்றி பதிலாக அந்த இடத்தில் கொச்சி துருளையில் வெட்டிக்குழியில் சத்தியவான் பிரதிஷ்டை செய்து இலக்கியவாதி பரவூர் சங்கரதாசின் லேட் செய்தியை மாற்றி அதற்கு பதிலாக அபிநவ எபிஸ்கோப்பனின் மூத்த சகோதரன் என்ற பெரிய எழுத்துக்களில் போட்டு இருளோ மட்டம் தேவஸ்ய என்பது போன்ற சின்ன சின்ன மாற்றங்கள் மட்டும்தான் இருந்தது. அதெல்லாம் இரண்டாம் பதிப்பின் பக்கம் முடிக்கும் முன்பே அவள் முடித்திருந்தாள். பிறகு பக்கத்தை லேச பிரிண்ட் எடுத்து திருத்தம் செய்தாள். என்ன என்று நினைத்த போதுதான் அந்த பெண் இறந்த நிலையிலும் தொல்லை கொடுத்து கொண்டிருந்தாள். காஜரமட்டம் பஞ்சார குன்னேல் பவுல் என்பவரின் கீழேதான் அந்த செய்தி. மூன்றாம் பகுதியில் ஐந்தாவதாக காஜரமட்டம் பஞ்சார குன்னேல் பவுல் தொன்னூற்றி எட்டு வயது இறந்துவிட்டார். சவ அடக்கம் இன்று மதியம் இரண்டு மணிக்கு காஜரமட்டம் புத்தன் பள்ளியில் நடக்கும். உப்புக்குழியில் தெற்கேடத்து வீட்டில் காலம் சென்ற மரியா என்றொரு மனைவியும் பிள்ளைகள் காலம் சென்ற மத்யூ, லீலாம்மா, அன்னம்மா, மருமகள்கள் காலம் சென்ற சோசா, முன்னாள் மாவட்ட செஷன்ஸ் ஜட்ஜ் அலெக்சாண்டர், தலைமை பொறியியலாளர் பிடபிள்யூடி நெப்போலியன், முன்னாள் டிசிசி பொதுச் செயலாளர் என்ற செய்திக்கு மேல் இரண்டரை சென்டிமீட்டர் அகலமும் ரெண்டரை சென்டிமீட்டர் நீளமும் உள்ள கட்டத்திற்கான இடம் விட்டு ஆணி அடித்து பவுலோவை அமர்த்தினாள். ஒன்றாம் இரண்டாம் எடிஷன்களில் பவுலோ சரியாக பொருந்தினார். கடைசி நாட்களில் சர்க்கரை வியாதியாய் இருந்தது அவருக்கு. தொடுமிடமெல்லாம் புண்ணாகி புண்ணாகுமிடமெல்லாம் சீழ் வைத்து முகத்துக்கு நேராக கெட்ட வார்த்தைகளால் திட்டும் ஹோம் நர்ஸ்களின் கவனிப்பில் வருடங்களை கடத்தியிருந்தார் அவர்.
நிமிடங்களின் இடைவெளியில் அண்ணா கவனிக்க தவறிய போது ஆணிகளில் ஆட்டி பெயர்த்து பவுலோ வெளியேறினார். வேறு வழியில்லாமல் அந்த இடத்தில் இறந்த நிலையில் விட்டை ஏற்றி படுக்க வைத்தாள். கடிகாரத்தை பார்க்காமலே டெட்லைன் நெருங்கிவிட்டதென்று அனாவுக்கு தெரிந்தது. வேலைக்கு சேர்ந்து ஏழு எட்டு வருடங்கள் கழிந்த பிறகும் அனா நேரம் பார்க்காமல் வேலை செய்ய பழகிக்கொண்டாள். டெட்லைன் என்ற கடைசி நேரம் ஒரு பழக்கமாகிவிட்டிருந்தது. அந்த நேரத்தில் பக்கம் முடியவில்லையானால் படபடப்பு கூடும். சாக கிடக்கும் போது ஒரு சொட்டு தண்ணீர் கிடைக்காத படபடப்பு அது. அனாவுக்கு தாகமாயிருந்தது. முன்பெல்லாம் சந்தோஷ் இந்த நேரத்தில் காஃபி ஊற்றி தருவான் என்பதை நினைக்கவே கூடாதென்று தீர்மானித்திருந்தாலும் அதை நினைக்காமல் இருக்க முடியவில்லை. செய்தி கொண்டு வருபவர்கள் உட்காரும் நாற்காலிகளில் ஒன்றை இழுத்து போட்டு உட்கார்ந்து சந்தோஷ் காப்பி ஊற்றி தருவான். ஒரு கையை கீபோர்டில் வைத்தபடியே மறுகையால் வாங்கி மெதுவாக காப்பியை உறிஞ்சி கொடுத்தபடியே மூன்றாவது எடிஷனை முடிக்க வேண்டிய மூன்று மணிக்கும் நான்காம் எடிஷனை முடிக்க வேண்டிய நான்கு மணிக்கும் இடையில் வீட்டு செலவுகளை பற்றியும் வீடு கட்டும் கடன் குறித்தும் சன்னியின் படிப்பு குறித்தும் சாதாரணமான பல லௌகீக விஷயங்களை அவர்கள் பேசுவார்கள். ஆனால் பேசிக்கொண்டே திருத்தங்களை செய்வாள். பக்கங்களில் லேசர் பிரிண்டுகளை ஒட்டி பார்த்த சந்தோஷ் தவறுகளை கண்டுபிடித்து விடுவான். மான்சிலில் வீரான் கோயா என்பவரின் செய்தியை அஞ்சலி பக்கத்தின் மேல் மூலையில் சரி செய்யும் போது அனா கேட்பாள், காலையில் இட்லிக்கு அரிசியும் உளுந்தும் ஊறப்போட மறந்துட்டோம், பிரெட் மட்டும் போதுமா? காலம் சென்ற ஈரேழு மானிடும் குழியில் லட்சுமி குட்டி, தொண்ணூறு வயது. அவரின் ஈமக்கிரியை இன்று என்று வாசிப்பினிடையில் சந்தோஷ் சொல்வான். இப்போதான் ஞாபகம் வருகிறது, அம்மச்சியின் தைலம் தீர்ந்து போச்சு, நாளைக்கு ஞாபகப்படுத்து. பிழை திருத்தம் செய்து கொண்டிருந்த நேரத்தில் நகராட்சி சுகாதார செயலாளர் இறந்த நிலையில் என்ற தலைப்பு செய்தியை அடிக்கும்போது சந்தோஷ் சில நேரம் மெயின் டெஸ்கில் அன்று கேட்ட நகைச்சுவையை பகிர்ந்து கொள்வான். சிரிப்பை அடக்க முடியாத அனாவின் கை வழுக்கி கமிட்டி செயலாளரின் பிள்ளைகளின் அடைப்புக்குறிக்குள் தவறி ஓடிவிடும். நான்கு மணிக்கு அண்ணா கடைசி பதிப்பையும் முடித்து அச்சில் ஏற்றுவதற்கான கடைசி செய்தியை கொடுத்துவிட்டு வரும்போது சந்தோஷ் கீழே வந்து குளிர்ந்து உறைந்திருக்கும் பைக்கை மிதித்து ஸ்டார்ட் செய்து நிறுத்தியிருப்பான். நடுங்கும் குளிரும் மழைக்காலமும் இருந்தால் சுளீரென முகத்தில் அடிக்கும் அதிகாலை மழையையும் ஏற்று வண்டி வீட்டுக்கு சீறிப்பாயும். நடுநடுங்கியபடி உள்ளே வந்தால் தூங்கிக் கொண்டிருக்கும் சன்னியின் நெற்றியில் முத்தமிட்டு, பாவம் பத்திரிகையாளர்களின் தம்பதிகள் குடும்பம் நடத்தும் கஷ்டம் பற்றி அவனுக்கு என்ன தெரியும் என்று ஏதாவது சிரிக்க முடியாதபடி ஜோக் அடித்து சந்தோஷ் படுக்கையில் விழுந்து விடுவான். அன்னைக்கு மறுநாள் பள்ளிக்கூடமாக இருந்தால் ஆறு மணிக்கு சமையலறைக்கு போக கடிகாரத்தின் அலாரம் வைத்துவிட்டு அனா கட்டிலில் சந்தோஷின் பக்கத்தில் நெருங்கி படுத்துக்கொள்வாள். சந்தோஷின் உடலிலிருந்து அப்போது மூன்றாம் எடிஷனின் ப்ரூஃப் காப்பியின் மணத்தை அவளால் நுகர முடியும். சூடான செய்திகளின் மணம்.
அண்ணா ஸ்கிரீன் பக்கங்களை பார்த்தால் பெண் இறந்த நிலையில் அப்போதும் பழைய இடத்திலேயே இருந்தது. காஜர மட்டத்தின் பஞ்சாரக்குன்னெல் பவுலோஸ், பொன்குன்றம் நவஜீன் அன்ட்ரூ லூகாஸின் மகன் எபி லூகா இன்ச் மேலே ஏறி நின்றிருந்தான். அண்ணா சற்று கோபத்தோடு கம்ப்யூட்டர் மவுசால் பவுலோஸின் படத்தின் காதை திருகினாள். பிறகு அவரை கீழே இழுத்த இழுபறியின் கொஞ்சம் இடம் மாறிப்போன எபிக்குட்டனை அவனுடைய செய்திக்கு நேராக நிறுத்தினாள். எங்கிட்டியா விளையாட்டு? அண்ணா பவுலோவை புன்னகையோடு பார்த்தாள். ஒவ்வொரு நாளும் இதுபோல எத்தனை பெரியவர்கள், எத்தனை பெண்கள், எத்தனை குழந்தைகள் சட்டென இருபத்தி ஆறு வருட சர்வீஸினிடையில் தான் எத்தனை மாறிப்போயிருக்கிறோம் என்று ஆச்சரியத்தோடு யோசித்து பார்த்தாள். ஜேர்னலிசத்தில் முனைவர் பட்டம் பெற்ற மூன்றாம் நாள் அண்ணாவிடம் எங்களுக்கு நிறைய எதிர்பார்ப்பு உண்டு, அதனால் நாம் பத்திரிகையில் மிகவும் முக்கியமான பக்கங்களின் பொறுப்பினை ஏற்க வேண்டும். எங்களுடைய எதிர்பார்ப்பை அண்ணா நூறு சதவீதம் நிறைவேற்றுவீர்கள் என நம்புகிறோம் என்று எழுதப்பட்ட கடிதத்தை படித்தபோது முழுவதுமாய் நொறுங்கி போனாள் அண்ணா. என்னால் முடியல. அன்றைக்கு வெறும் காதலனாக மட்டுமிருந்த சந்தோஷுக்கு முன்னால் தலையில் அடித்து கொண்டு அழுதாள். அஞ்சலி செய்திகளின் பக்கத்தை நினைத்தால் எனக்கு பயமாக இருக்கிறது. கனவெல்லாம் அதே வருமே. இப்படி நம்பிக்கை இல்லாமல் பேசாதேனா. திறமையுள்ள ஜேர்னலிஸ்ட் அஞ்சலி செய்தி போடுவதிலும் தான் தன் தனித்துவத்தை காண்பிக்கலாம். பத்து வருடங்களாக அஞ்சலி செய்தி பக்கத்தை பூர்த்தி செய்திருந்த அரவிந்தாக்ஷன் நாயர் இந்த மாதத்தோடு பணி ஓய்வு பெற்று போகிறார். இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. அண்ணாவின் கண்ணீர் பார்த்து பரிதாபத்துடன் நாயர் சொன்னார். பைபிளில் படிக்கலையா? மரிக்கும் பொழுது அவன் யாதொன்றும் கொண்டு போவதில்லை. அவனுடைய பெருமைகள் எதுவும் அவன் பின்னால் போவதும் இல்லை. அவர் போன பிறகு மனவேதனையுடன் தான் இருந்தாள். ஆனால் தன்னிச்சையாக மேசையின் மேல் இருந்த கோப்புகளை கையில் எடுத்திருந்தாள். இராணுவ உடையில் மெடல்கள் குத்திருக்கும் கலர் போட்டோ கையில் அகப்பட்டது. அதனுடன் கேர்னல் ஆர்பிபி நம்பியார், ஓய்வு பெற்ற கேர்னல் ஆர்பிபி நம்பியார் என்று எழுத்துக்களில் அச்சடிக்கப்பட்ட லெட்டர் பேடிலிருந்து எழுத்துக்களை அனா படித்தாள். விஜயபுரம் கேர்னல் ஓய்வு ஆர்பிபி நம்பியார், எண்பத்தி ஏழு வயது, மறைந்து போனார். ஜனாதிபதியின் உயரிய சேவைக்கான பதக்கமும் வாங்கியிருக்கிறார். அவருடைய இறுதிச் சடங்கு. அனா நடுங்கினாள். ஆனாலும் அன்றைய தெளிவின் தாக்கம் தாங்க முடியாததாக இருந்தது. பிறகு நகரத்தின் புகழ்பெற்ற பழைய பேப்பர் வியாபாரியின் மரணச் செய்தியை பழைய தாளின் பின்னால் எழுதி வந்த போதும், மருத்துவரின் மரணச் செய்தியை அவர் கடைசியாக ஆபரேஷன் செய்த நோயாளியே கொண்டு வந்த போதும் அனா அந்த உணர்வினை மீண்டும் மீண்டும் அனுபவித்தாள். எத்தனையோ விதமான மரணங்களை அனா எதிர்பாராத மனநிலையோடு எதிர்கொண்டிருக்கிறாள்.
காதலிக்கப்பட்டும் காதலிக்கப்படாமலும் வெறுக்கப்பட்டும் புறந்தள்ளப்பட்டும் உதாசீனப்படுத்தப்பட்டும் குற்ற உணர்ச்சிகளோடும் விரக்தியோடும் அனாவுக்கு தன்மேல் கழிவிறக்கம் தோன்றியது. போனவர்களை விடவும் அதிகமாக இருப்பவர்களுக்கு என்ன சொல்ல இருக்கிறது? ஜன்னலிருந்து வழக்கமான மூன்று மணி சில் காற்று உள்ளே நுழைந்தது. அவளுக்கு எப்போதுமில்லாமல் இன்று தூக்கம் வந்தது. காற்றில் முகத்துக்கு பறந்து வந்த நரைத்த முடிகளை ஒதுக்கி முகத்தை அழுத்தி துடைத்து சுற்றிலும் பார்த்தாள். அறை நிசப்தமாக இருந்தது. வெள்ளைச்சாயம் அடித்த வளைந்த மேசைகள் சிலுவைகள் நடாத கல்லறைகளை ஞாபகப்படுத்தியது. முன்பெல்லாம் மூன்று மணிக்கெல்லாம் மூன்றாம் கட்டம் முடித்து நாலாம் கட்டத்துக்கான திருத்தங்களை செய்து மேலே மூலையில் ரெண்டரை சென்டிமீட்டர் நீளமும் ரெண்டரை சென்டிமீட்டர் அகலமும் உள்ள படத்துக்கு மூன்றரை சென்டிமீட்டர் செய்திக்குமான இடத்தை ஒதுக்கி வைத்து, ஆனால் சீக்கிரமே வேலையிலிருந்து விடுபடுவாள்தான். அந்த இடம் எதிர்பார்ப்புக்குட்பட்டது. எப்போதும் எங்கேயும் ஒரு செய்தி கிடைக்கும். காத்திருக்கும் ஏதோ ஒரு மரணத்தை விடவும் முக்கியமானதொரு செய்தி வாழ்க்கையில் இல்லை. கல்லறை கட்டியாச்சா? பக்கத்தின் மேல் மூலையில் இடம் விட்டு ஆனால் ஆசுவாசப்படுத்தி கொள்ளும்போது சந்தோஷ் கேட்பான், இனி வரும் ஆள் அதில் அடங்கி நிற்பாரோ என்னவோ? மூன்றரை சென்டிமீட்டர் நீளத்திற்கும் ரெண்டரை சென்டிமீட்டர் ஸ்டாம்ப் சைஸிலும் அடங்காத யார் இருக்கிறார்கள் இந்த உலகத்தில்? அனா நுகர ஆரம்பித்திருந்தாள். எனக்கு ஏதோ என்ஆர்ஐ மரண வாசனை அடிக்கிறது. அவள் மரணத்துக்காக காத்திருந்தாள். சந்தோஷ் அப்போது அனாவை பரிகசித்து பைபிள் வரிகளை உச்சரிப்பான். காத்திருந்தாலும் அது வரவில்லையே. ஆனால் அன்றைக்கும் அதிக தாமதம் இல்லாமல் நிறைய என்ஆர்ஐ பிள்ளைகளை பெற்ற அம்மாவின் மரண செய்தி வந்தபோது சந்தோஷ் ஆச்சரியப்பட்டான். உனக்கு எப்படி தெரிந்தது? That's nose for news என்று சொல்லி அண்ணா சிரித்தாள். அஞ்சலி செய்தி எடிட்டருக்கு நோஸ் ஃபார் நியூஸ் இருக்காதா பின்ன? மேலும் பரிகசித்தான். அந்த நாளை அண்ணா மறக்கவில்லை. அதுதான் கடைசி நாளாக வாய்த்தது. பிறகு எப்போதும் மூன்றாம் கட்ட பதிப்பினை முடித்து சந்தோஷுடன் வம்பு பேசிக் கொண்டிருக்க முடிந்ததில்லை. வேலை நேரம் முடிந்து மனைவியோடு வம்படித்துக் கொண்டிருக்கிறான் என்று காரணம் காட்டி அவனை டில்லிக்கு மறுநாளே மாற்றியிருந்தார்கள். என்ன வாழ்க்கை! சந்தோஷ் பெட்டி அடுக்கி முடித்திருந்த போது அனா மூக்கை சிந்தினாள். என்னால் முடியல சந்தோஷ். அப்படி சொன்னால் எப்படி? சந்தோஷ் ஆறுதல் படுத்தினான். பொது மாறுதல் சமயத்தில் நாம கேட்டுக்கலாம். சன்னி அட்மிஷன் போட வேண்டியது மட்டும்தான். அப்ப பிரச்சனையாக இருக்கும். அதை நாம சமாளிச்சுக்கலாம்.
அனா கண்ணீரை துடைத்து கொண்டாள். தொடர்ந்த நாட்களில் அப்பாவை பார்க்காமல் சன்னி அழுதபோது அனா டெல்லியில் அவனை சேர்க்கப் போகும் பள்ளிக்கூடத்தை பற்றி பேசினாள். அவர்கள் வசிக்கப் போகும் வீடு பற்றியும் தங்களுக்காக காத்திருக்கும் அற்புத அனுபவங்களை பற்றியும் பேசினாள். அனாவுக்கு சட்டென்று டெட்லைனின் ஞாபகம் மீண்டும் வந்தது. இவ்வளவு நேரமாகியும் செய்தி வரவில்லையே என்று அவள் சங்கடப்பட்டாள். செய்தி இல்லாதிருந்தால் பக்கத்தை முடித்துவிட்டு வீட்டுக்கு போய் சன்னி கல்லூரிக்கு அணிந்து கொண்டு போக வேண்டிய ஆடைகளுக்கு இஸ்திரி போட்டிருக்கலாம். ஆனால் கீழே இருந்து செய்தியின் மணம் வந்ததிலிருந்து அவள் நிம்மதியற்றிருந்தாள். ஓ, அஞ்சலி செய்தி எடிட்டருக்கு என்ன நோஸ் ஃபார் நியூஸ்? சட்டென அனாவுக்கு சந்தோஷின் குரல் கேட்பது போலிருந்தது. சவப்பெட்டியின் மூடியில் தளர்ந்த ஆணி போல அனாவின் இதயம் தடதடவென ஓசை எழுப்பியது. டெல்லியில் அஞ்சு வருடத்துக்கு பிறகு சந்தோஷ் வேறொரு பத்திரிகைக்கு மாறப்போகிறான் என்று கேள்விப்பட்ட போதுதான் இப்படி தோன்றியது. வருகையும் தொலைபேசி அழைப்புகளும் கடிதங்களும் சன்னிக்கான பரிசுப் பொருள்களும் கூட அபூர்வமான காலம் அது. நானும் கூட வரட்டுமா? தயங்கி தயங்கி கேட்டாள். இனியும் எப்படி நான் மட்டும் தனியா இங்கேயே? அங்க வந்து மட்டும் என்ன பண்ண போற? சந்தோஷின் வார்த்தைகளில் அகன்ற தூரத்தின் மணத்தை அவள் முகர்ந்தாள். ஒரு சம்பளத்தை மட்டும் வைத்துக்கொண்டு பூமியில வாழ முடியாது அண்ணா. எனக்கு ஏதாவது வேலை கிடைக்காதா சந்தோஷ்? வேதனையோடு கேட்டாள். நிறைய கிடைக்குமே. உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன? பத்து வருடமாக மரண செய்தி பக்கத்தை பார்த்து கொண்டதா? சந்தோஷ் ஒரு கொலையாளியைப் போல சிரித்தான். மரண செய்தி பக்கத்தை மட்டுமே பார்க்க முன்னை எப்படி ஒரு பத்திரிகையாளன் என்று கூப்பிட முடியும்? நான் ஜேர்னலிஸ்ட் இல்லையா? அனாவின் தன்மானம் ரணப்பட்டது. The only quality for a journalist is a nose for news. எனக்கு நோஸ் ஃபார் நியூஸ் இல்லையா? அனா பிடிவாதத்துடன் தனக்குள்ளேயே கேட்டுக்கொண்டாள். அந்த பிடிவாதத்தில் தான் செய்திகளின் நாற்றம் அனாவை பிரத்யேகப்படுத்தியது. சேற்றுக்கொள்ளி ராகவனின் மரணச் செய்தியை கையில் எடுத்த போது எதிர்பாராமல் அடித்த ஒரு சாராய மணத்தால் அனா மூக்கை சுளித்தாள். அது இந்த ஏரியாவின் முக்கியமான சாராய வியாபாரி ராகவ அண்ணனாச்சே. செய்திகளின் கூட்டத்திலிருந்து இறந்தவனின் படம் தேடும் ஏஜென்ட் சிரித்தான். இது ஒரு தொடக்கம். பிறகு ஏலக்காட்டின் ஏலியாமா எழுபத்தி எட்டு வயது அவவின் மரணத்தை வாசித்த போது மதுரை சுருட்டின் மணம் வந்தது. இறந்தவளுக்கு சுருட்டு வியாபாரம் என்று ஏஜென்ட் விளக்கினான். ராமபுரத்து ராவுத்தரின் மரணத்தில் பச்சை இரும்பின் மணம். அவர் பட்டணத்தில் இரும்பு வியாபாரி என்று பிறகு தெரிந்தது. கல்தொட்டி செரியான் கே செரியனின் மரண செய்தியை திறந்தபோது அனாவின் மூக்கு நுனியில் அவர் இதுவரை குடித்திருந்த மதுவின் வாசமும் புசித்த உணவுகளின் வாசமும் சுகித்த பெண்களின் உடல் மணமும் ஒரு சேர கமழத் தொடங்கியது.
பானக்காமலை சாரதம்மாளின் மரணத்தில் அவளை குனிய வைத்து கணவன் அடித்த போது அவன் குடித்திருந்த நாட்டுச் சாராயமும் தொட்டுக்கொண்ட மாங்காய் ஊறுகாயின் வாசமுமாய் சேர்ந்து நுகர்ந்த வேதனை தெரிந்தது. சேலைக்காட்டில் குஞ்சோனச்சனின் செய்தியிலிருந்து ஓடிப்போன மனைவியை நினைத்து முகம் பொத்தி அழுத கண்ணீரெல்லாம் விழுந்து சொத சொதத்து போன தலையணையின் மணம். தவிர்க்க முடியாமல் ஆனா சில ஜதார்த்தங்களோடு பொருந்தினாள். நம்புவதற்கு சிரமமாக இருக்கிறது என்பதால் செய்தி செய்தியாகாமல் போவதில்லை. எல்லா செய்திகளும் முன்னரே எழுதப்பட்டவைதான். ஒவ்வொன்றையும் எவ்வளவு சீக்கிரம் கண்டடையப் போகிறோம் என்பதுதான் பத்திரிகையாளரின் சாமர்த்தியம். யாரோ படியேறி வருவது போல அனாவுக்கு தோன்றியது. அவள் சட்டென்று ஜதார்த்தத்துக்கு திரும்பினாள். அந்த செய்தி வருகிறது. ஆனால் ஒரு பத்திரிகையாளருக்கு விதிக்கப்பட்ட கௌரவத்தோடு கம்ப்யூட்டர் திரைக்கு முன் தன் முகத்தை திருப்பி அந்தரங்கமாக அந்த மணத்தை நுகர முயன்றாள். லேசான அழுகின நாற்றம் என்பதால் அவள் தீர்க்கமாக யோசித்தாள். யாராயிருக்கும்? பார்க் அவென்யூ லோஷனின் மணம்தான் அவள் சுவாசித்தது என்றிருந்த போது மேலும் அதிர்ந்தாள். பிறகு மூக்கினை விடைத்து கொண்டாள். கூடவே பாய்சன் சென்டின் மணமும் வருகிறதோ? இல்லை இல்லை, அவளுக்கு ஒரு போதும் என் முன்னால் வர தைரியமில்லை. ஆனா பற்களை கடித்தாள். மனைவியை ஒதுக்கிவிட்டு இன்னொருத்தியை திருமணம் செய்பவன் அவளுக்கு எதிராக விபசாரம் செய்கிறான் என்ற வரி ஞாபகத்திற்கு வந்தது. அந்த நினைவில் எப்போதும் போல அவளின் கைகள் வேத புத்தகத்தை தேடியது. அது கிடைக்காமல் போனதால் ஒரு முணுமுணுப்பு போல வழக்கமான வார்த்தைகள் அவளிடமிருந்து வந்தன. உங்கள் கை உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை வெட்டிவிடுங்கள். நீங்கள் இரு கையுடையவர்களாய் அணையாத நெருப்புள்ள நரகத்திற்குள் தள்ளப்படுவதை விட கை ஊனமுற்றவர்களாய் நிலை வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. தோளில் யாரோ கை வைப்பதை உணர்ந்து லேசாய் நடுங்கி திரும்பினாள். அம்மா! கொட்டாவியை அடக்கிக் கொண்டு சன்னி சிரிக்க முயன்றான். தூங்க வேண்டாமா? பக்கத்தை முடிக்காமலா? ஆனா ஜோக்கடித்ததை போல சிரித்தாள். கடைசி எடிஷனில் ஒரு சின்ன மாற்றம் இருக்கிறது. அது முடியாமல் அம்மாவால் எப்படி வர முடியும் சன்னி? சன்னி மீண்டும் கொட்டாவியை அடக்கியபடி, இனி புதிய செய்தி ஒன்றும் வர வேண்டியதில்லையே என்றான். அவன் அண்ணாவை கைகளை பிடித்து எழ வைத்தான். பிறகு அஞ்சலி செய்திகளில் நசுங்கிய சிதைந்த அழுகிய துண்டுகளிலிருந்து அவளை மெல்ல மெல்ல எழுப்பி நடக்க வைத்தான். இல்லடா, இனி எதுக்கும் ஒரு முறை பாரேன். கட்டிலில் உட்கார முடியாமல் சரியும் போது மூக்கு விடைத்தபடி அவள் சொன்னாள், இதோ இதோ மீண்டும் அந்த சதை அழுகும் நாற்றம். சன்னி மௌனமானான்.
அவன் குனிந்து அம்மாவின் இடது கணுக்காலை பார்த்தான். நீர்கோர்த்து வீங்கின அந்த காலிலிருந்து சன்னி நோஸ் ஃபார் நியூஸை நுகர்ந்தான். ஜேர்னலிஸ்ட் அனா சந்தோஷ் பால் சங்கிலி இறுக்கி அழுகிய நிலையில். நன்றி.